தன்னை பிசுறு என திட்டியதற்காக தொலைக்காட்சி பேட்டிகளில் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என Kaliammal போட்ட கண்டிஷனுக்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் மறுப்பு தெரிவித்தது மட்டுமில்லாமல் அவரை கட்சியை விட்டு விலக சொன்னதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி நிர்வாகி காளியம்மாளை அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிசிறு என்று சொன்ன நாளிலிருந்து அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக அக்கட்சி வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. சமீபத்தில் நடந்த நாம் தமிழர் கட்சி உயர்நிலை பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் Kaliammal கலந்து கொண்டிருந்தார். அங்கு அக்கட்சி நிர்வாகி மணி செந்தில் மற்றும் வீரத்தமிழ் முன்னணி செந்தில்நாதன் ஆகிய இருவரும் காளியம்மாளிடம் சமாதானம் பேசியிருக்கின்றனர். ஆனால் காளியம்மாளோ அவர்களின் சமாதானத்தை சற்றும் ஏற்றுக்கொள்ளவில்லை. மேலும் தன்னை பிசிறு என பேசியதற்காக சீமான் தொலைக்காட்சிகளில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கண்டிஷன் போட்டிருக்கிறார். காளியம்மாளுடன் வந்திருந்த அவரது கணவர் பிரகாசன் பிசிறு என பேசியதற்காக மீனவ கிராமங்களில் மக்கள் கொதித்து எழுந்து சீமானுக்கு எதிராக கண்டன போஸ்டர் ஒட்டும் அளவிற்கு சென்று விட்டார்கள் என்றும் நாங்கள்தான் பேசி நிறுத்தி வைத்திருக்கின்றோம் எனவும் மறைமுகமாக எச்சரித்திருக்கின்றார். இதையெல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்ட செந்தில்நாதன் சீமானிடம் மொத்த தகவலையும் போட்டுக் கொடுத்துள்ளார். இதனால் கடுப்பான சீமான் காளியம்மாளை பற்றி தனக்கு தெரியாதா என்றும் அவள் கட்சியை விட்டு விலகி எந்த கட்சிக்கு வேண்டுமானாலும் போகட்டும் என்று ஒருமையில் பேசியிருக்கின்றார். கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கிருஷ்ணகிரி மற்றும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகிகள் விலகிய நிலையில் தற்போது Kaliammal விவகாரமும் அக்கட்சியில் தீப்பற்றி எரிந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.